பிறகு மாமா ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி வாங்க கல்ல போய் குளத்துல போடலாம் கல்ல குளத்துல போட்டதும் திடீர்னு கருமேகா சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க மூணு பேரும் திடீர்னு அங்க இருந்து போய் காணும்

எப்படி நீங்க பேயா இருந்து தேவதையா என்ன நடந்தது எனக்கு ஒண்ணுமே புரியலையே கொஞ்சம் சொல்றீங்களா ஒரு நாங்க விளையாண்டுட்டு இருக்கப்ப ஒரு கல்லு எடுத்து விளையாண்டுட்டு இருந்தோம் அப்ப அந்த கல் அங்க இருந்த பறவை மீது தெரியாம விழுந்துருச்சு அது விழுந்தால அந்த பறவை அப்பவே இருந்துருச்சு இத பாத்துட்டு அங்க இருந்த கல் தேவதை எனக்கு இப்படி ஒரு சாபமா சாபம் விட்டுட்டாங்க

என்னால யார்கிட்டயும் உண்மையை சொல்ல முடியாத காரணத்தால நான் இவ்வளவு நாள் அங்கேயே ஒரு பேயா சுத்திட்டு இருந்தேன் மீனும் சிட்டுவும் என்ன காப்பாத்திட்டாங்க மீனும் சிட்டு உங்க தைரியத்தை பாராட்டணும் நீங்க பயப்படாம பண்ண வேலையில குளத்தையும் காப்பாத்திட்டீங்க அந்த தேவதையும் சாபத்தையும் போட்டுட்டீங்க ஆமா நீங்க ரொம்ப தைரியசாலி நீங்க பண்ண உதவிக்கு நான் எப்பவுமே உங்களை மறக்க மாட்டேன் உங்களுக்கு எப்போ உதவி வேணும்னாலும் தேவதை உதவி அப்படின்னு சொன்னீங்கனாலே நான் வந்துடுவேன் ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்கு சரி நான் இப்போ இங்கிலிருந்து கிளம்புறேன் ரொம்ப நன்றி சீனச்சிட்டு மாமா எல்லாரும் சரி தேவதை போயிட்டு வாங்க எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி தேவதையை வழி அனுப்பி விட்டாங்க அப்புறம் மீனும் சிட்டு மாமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க மழை பெஞ்சதை பார்த்து இந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா பயப்படாமா எந்த ஒரு செயலையும் துணிச்சலா செய்யணும் பயந்தோன்னா நம்மளால எதுவுமே முடியாது அதுவே பயம் இல்லாமல் இருந்தோன்னா நம்மளால இந்த உலகத்தை கூட தானிட முடியும்